PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 2000 ஆண்டு தீபாவளி தினத்தன்று திரைக்கு வந்து சக்கைபோடு போட்ட திரைப்படம் தான். வசூல் ரீதியாக எந்த திரைப்படம் முதலிடத்தில் இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். குறிப்பாக தீபாவளி என்றாலே பட்டாசு வெடித்து கொண்டாடும் திரையரங்கில் ரசிகர்களின் உற்சாகம். முதலிடத்தில் யார் என்று பார்க்கலாம். கண்ணுக்கு கண்ணாக என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் எஸ் தயாளன். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் தேவா அவர்கள். இந்த திரைப்படத்தில் இதய முரளி அவர்கள், தேவயானி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ராஜா, வடிவேலு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சோகம், அன்பு கலந்த, காதல் கலந்த ஒரு திரைப்படமாக இருக்கும். தேவயானி அவங்களோட குடும்பம் பார்த்திங்கன்னா வறுமையில் இருக்கும். அந்த சமயத்தில் ராஜா அவர்களை பார்த்திங்கன்னா பெரிய துரோகம் மாதிரி அண்ணன் நினச்சி சில விஷயத்தில் கோட்பாடு போடுவார். அதில் சில பிரச்சனைகள் குடும்பத்தில் நடக்கும். பாடலும் இதில் சூப்பராக அமைஞ்சிருக்கும். வடிவேலு அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் காமெடிக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். வடிவேலு முரளி கலந்து நடித்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே காமெடியாக நல்ல சுவாரஸ்யமான திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வடிவேலு பொறுத்த வரைக்குமே காமெடி சீனாக கொடுத்துருப்பாங்க. முரளியை பொறுத்த வரைக்கும் ஒரே சென்டிமெண்டான ஒரு திரைப்படம், குடும்ப கதாபாத்திரம் கொண்ட திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகலை. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான் அமைந்தது தீபாவளி தினத்தன்று. தேவா இசையில் பாடல் ஒரு 2-3 பாடல்கள் பின்னி எடுத்திருப்பார். படமும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் என்று எதிர்பார்த்தது. அந்த சமயத்தில் போட்டி போட்டு இறங்கி ஓரளவு ஆவரேஜான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் கொடுத்தது. ஓரளவு திரையரங்குலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாகத்தான் அமைந்தது. கண்ணுக்கு கண்ணாக ஒரு ஆவரேஜ் திரைப்படம். அதனைத் தொடர்ந்து ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் வானவில். அந்த திரைப்படத்தோட இயக்குனர் மனோஜ்குமார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் தேவா. இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், அபிராமி, பிரகாஷ்ராஜ் போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் நடிச்சிருப்பாங்க. மணிவண்ணன். இதை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அர்ஜுன், அபிராமி, பிரகாஷ்ராஜ் இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க 3 பேருமே ஒரே கிளாஸ்மேட்டு. 2 பேரும் பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆகணும் நோக்கத்திலே வருவார். அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் கலெக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி, பிரகாஷ்ராஜும் பார்த்தீங்கன்னா அவரும் படிப்பாப்புல, அதில் ஃபெயில் ஆகி அவர் போலீஸ் அதிகாரி ஆயிடுவார். அபிராமியும் படித்து வேறு லெவலில் வருவாங்க. ஒரு இடத்துல பிளாஷ்பேக் எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா மணிவண்ணன் அவர்களை பொறுத்த வரைக்குமே தன்னோட பிள்ளை படித்து எவ்வளோ பெரிய கலெக்டராக ஆயிட மாட்டாங்கிறது தான் படத்தோட கதைகள். படத்தோட கதைகள் அந்த அளவுக்கு இருந்தாலும் படத்தில் ஒவ்வொரு பாடலும் சூப்பராக இருக்கும். கன்னி பெண்ணே கன்னி பெண்ணே என்ற பாடலும் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுக்கு சூப்பராக இருக்கும் அந்த திரைப்படத்தில் உள்ள பாடலும். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் 2-3 பாடல் சூப்பராக அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு பாடலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமாக அமைஞ்ச அந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சூப்பர் டூப்பராக இருக்கும். படத்தில் ஆக்ஷனுக்கு குறைச்சலே இல்லாத அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஆக்ஷன் கிங் என்றாலே படத்தில் ஃபைட் தானே, அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக கொடுத்துருப்பாங்க.
ஒரு ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா பிரகாஷ்ராஜ் அவர்களை பொறுத்த வரைக்குமே அர்ஜுனை மாட்டி விடுறது தான் பிளான் பண்ணுவார். எல்லா இடத்துலையும் மாட்டி விட்டு ஜெயிலில் தள்ளிடுவார். ஜெயிலில் இருந்து வெளியில் வந்து அவரை புரட்டி போட்டு எடுப்பார். அவங்க நண்பர்கள் நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி ஓரளவு நல்ல வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் நல்ல ஒரு இதை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. வானவில் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக தான் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் பாடலிலும் கலக்கி தீபாவளி தினத்தன்று பாக்ஸ் ஆஃப் வசூலையும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக மனோஜ்குமார் இயக்கத்தில் தேவா இசையில் இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த திரைப்படம் ஒரு ஸ்லோ மோஷனில் போகிற மாதிரியே இருக்கும். ஆக்ஷன் சீக்வன்ஸ் கலந்த ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது வானவில். அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக பிரியமானவளே. இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்குமே கே. செல்வபாரதி இயக்கத்தில் வெளிவந்தது. எஸ். ஏ. ராஜ்குமார் இசையில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியன், விவேக், விஜய், சிம்ரன் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. காஷா கான் ஒரு சூப்பரான ஒரு கதையலம் கொண்ட ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். பெரிய ஒரு பணக்கார வீட்டு பையனாக தான் இருப்பார். பணக்கார வீட்டு பையனாக இருந்து ஓரளவு அம்மா இல்லாமல் வளர்ந்த பிள்ளையாக இருப்பாப்புல. அவங்க சிம்ரனோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்மையான குடும்பம். அவங்கள பொறுத்த 4 பேர் அக்கா தங்கச்சி தம்பி எல்லாம்னு இருப்பாங்க. அந்த வறுமையிலையும் அவங்க வேலைக்கு போய் அவங்க குடும்பத்தை காப்பாற்றுவாங்க. அந்த சமயத்தில் பொண்ணு பார்த்து யாரையாவது கல்யாணம் பண்ணணும் போது பார்த்தீங்கன்னா சிம்ரனை பார்த்து விஜய் அவங்களுக்கு கட்டி வைப்பாங்க. அதில் அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க, இத்தனை வருஷத்துக்கு எப்படி தங்கச்சி கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் கதையாக எடுக்கப்பட்ட ஒரு லவ் ஸ்டோரி கலந்த பிரியமானவளே திரைப்படம். அந்த சமயத்தில் இந்த திரைப்படம் சக்க போடு போட்டு வசூல் ரீதியாக ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. விஜய் அவர்களுக்கு சினிமா மார்க்கெட்டில் இதில் இருக்க பாடல் எல்லா பாடலுமே ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்ததுங்க. அந்த அளவுக்கு தரமான ஒரு திரைப்படமாக விஜய் அவர்களுக்கு இந்த திரைப்படம் அமைந்தது. சிம்ரன் அவர்களோட பாடலும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் சூப்பரான பாடல்லாம் அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே அவங்க பொறுத்த வரைக்கும் டப்பா டான்ஸ் போலவே கவர்ச்சித்தன்மை பாடல்லாம் அதிகமாக விஜயோட நிறைய நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் தீபாவளி தினத்தன்று வந்து சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி விஜய் ரசிகர்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. படமும் சரி பாடலும் சரி ஓரளவு சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஆவரேஜ்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹிட்டு திரைப்படமாகவும் இந்த திரைப்படம் அமைந்தது. வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் நல்ல ஒரு ஹிட்டு தாங்க, அந்த அளவுக்கு கொடுத்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் லவ் ஸ்டோரி கலந்தது தான். விஜயை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் தன்னோட மனைவியை புரிஞ்சிக்கவே மாட்டாப்புல கிளைமேக்ஸ் வரைக்கும். ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா பொய் சொல்லுவான் பொய் சொல்லுவான்னு சொல்லி சிம்ரனை பொறுத்த வரைக்கும் விஜயை வந்து நம்பவே கிடையாது. அந்த டயத்தில் கத்தியில் எடுத்துகிட்டு போய் பாட்டில் குத்திடுவாப்புல காசாகான். குத்திட்டு எஸ்கேப் ஆயிடுவாப்புல. அந்த டயத்தில் குழந்தை பிறக்க டயத்தில் தூக்கிட்டு ஓடுவாப்புல, அப்பவும் நம்ப கிடையாது. அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டில் எடுக்கப்பட்ட ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு அன்பின் மனைவி எப்படி இருக்கணுமோன்னு ஒரு கதையாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம். எந்த ஒரு கவர்ச்சித்தன்மை இல்லாத ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக ஒரு குடும்ப திரைப்படமாக பார்க்கலாம். அந்த 2000 ஆண்டில் திரையரங்கில் வசூல் ரீதியாக நல்ல ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படம் தான் பிரியமானவளே. அதனைத் தொடர்ந்து முதலாவது இருக்கும் திரைப்படம் தான் தெனாலி. கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்தது. ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் உலகநாயகன் kamalhaasan, Devayani, Jyothika, Meena, Jayaraman போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு குதூகலமான ஒரு திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குடும்ப சம்பந்தமான ஒரு கதாபாத்திரம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவரோட பாசையும் பார்த்தீங்கன்னா அந்த இலங்கையோட பாசை தான் பேசுவாங்க. நாங்கள் என்ன செய்கிறோம் என்கிற அந்த பாசையை சூப்பராக பேசக்கூடிய ஒரு நடிகனாக எல்லாருமே அந்த பேச்சில் தான் பேசுவாங்க. அந்த மொழியில் பேசும்போது பார்த்தீங்கன்னா படமும் வேற லெவலில் கொண்டு போய் விட்டு அந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 200 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு சில்வர் ஜூப்ளின்னு கொண்டாடிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் வசூல் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக, ஒரு தரமான திரைப்படமாக இந்த திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியிலே நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது இந்த திரைப்படம். கிட்டத்தட்ட KS Ravikumar திரைப்படங்களில் நல்ல கதாபாத்திரம் கொண்ட திரைப்படமாக இருக்கும். தெனாலி திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே ஆலங்கட்டி மலைன்னு சொல்லி ஒரு 6 பாடல் கொண்ட ஒரு திரைப்படம் இந்த திரைப்படம். கிட்டத்தட்ட 6 பாடலுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான பாடல் தான். அந்த மலைக்கான ஒரு பாட்டு ஆலங்கட்டி மலைன்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கும். அதனை தொடர்ந்து ஜோதிகாவும் உலகநாயகனும் ஆடுற டான்ஸு சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக ஒரு பாடல். பாடலும் பொறுத்த வரைக்கும் படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியிலே ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக. காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். டிவிலாம் நிறைய வாட்டி போட்டிருப்பாங்க. யூடியூப்பில் கம்மியாக தான் இருக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. இன்னும் அப்லோட் பண்ணலை. ஒரு சிறப்பான திரைப்படம். பார்க்காதவங்க இதை பாருங்கள், விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்து திரையரங்கில் 200 நாள் ஓடி வசூல் ரீதியாக நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்து அந்த தீபாவளி சமயத்தில் சக்க போடு போட்டு ரசிகர்களுக்கு நல்ல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது உலகநாயகன் அவர்களோட திரைப்படம் தான். மிகப்பெரிய ஒரு வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக அந்த தீபாவளி தினத்தில் வந்த ஒரு 5-6 திரைப்படங்களில் இந்த திரைப்படம் தான் முதலிடத்தில் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக அமைந்தது தெனாலி திரைப்படம். ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம் வசூல் ரீதியாக. ஓகே ஃப்ரெண்ட், 2000 ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களில் தீபாவளி தினத்தன்று பட்டாசு வெடி கொண்டு கொண்டாடப்பட்ட சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படங்கள் தான் இந்த வரிசையில் பார்த்தோம். வசூல் ரீதியாக எந்தெந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி என்று பார்த்தோம். குறிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்த திரைப்படங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தீபாவளி தினத்தன்று 2000 ஆண்டு வெளிவந்த திரைப்படங்கள் தான் பார்த்தோம்.